ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, இன்னைக்கு பெருமாநல்லூர் சந்தை. பாருங்க, வந்த உடனே காய்கறி வாங்கலான்ட்டு வந்தேன். எங்கள் அம்மா பாருங்க கூட பின்னி கொடுத்துருக்காங்க பாருங்க. சந்தைக்கு போகலான்ட்டு வந்தேன். அப்புறம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மீன் எடுக்கணும், மீன் செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கி வீணாக போயிருன்னு சொல்லிட்டு சரி வந்தோடனே கடலக்காய் வாங்கினேன். ஆனால் ஐநூறுரூவாய்க்கு சில்லறை இல்லைன்ட்டாங்க. அதனால் இப்போ ஜிபே பண்ணிவிட சொல்லி கடலக்காய் வாங்கிட்டு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா பால் தயிர் இருக்குது அங்கே மாறு சொசைட்டியில் வாங்கிட்டு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்ததே வந்துட்டோம். சரி, தக்காளி கொஞ்சமாக காய்கறிகள் மட்டும் வாங்கிட்டு போகலாம். தேங்காய் மெயினாக வேணும், அது நம்ம ஃபேவரட். தலைவரே தலைவரே நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு. வாங்க வாங்க, ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஆமாங்கண்ணா, ரொம்ப நாளாச்சு பார்த்து. எவ்வளோங்க தேங்காய்? சின்ன காய் எவ்வளவு? இதெல்லாம் முப்பது ரூபாய்ங்களா? இதெல்லாமே இது முப்பது ரூபா. ரைட்டு, விலை ஏறிடுச்சு, விலை ஏறிடுச்சு.
என்ன காலைல கட்டு போட்டிருக்கீங்க?
ஆமாண்ணா, ஒரு சின்ன காயமாச்சு, அது அப்படியே மூணு காய் எடுத்துக்கிறேங்க. இந்த எப்படி சில்லறை உங்க வீட்டையாவது முடிச்சுட்டு அப்பா. பாருங்க, தக்காளி எங்கேங்க போண்டா சுட்டுருக்காங்க. தக்காளி இங்கே இருக்குது, வாங்குவோம்.
কম টমেটো খুঁজে গেছে বুঝলু, এরকম করে লোক বাজার করে পারে।
அம்மா ஒரு கிலோ போடுங்கம்மா. கரெக்டாக ஒரு கிலோ எடுத்துக்கிறேன் பாருங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு வாங்கியாச்சு. இப்போ பூண்டு, இந்த பச்சை மிளகா, இஞ்சி வாங்கணும். பார்க்கலாங்க எங்கே இருக்குதுன்ட்டு. பாருங்க, பெருமானூர் சந்தையை சுற்றி பாருங்க. ரொம்ப மாசம் ஆச்சு பெருமானூர் வந்து, இப்போதான் வந்திருக்கேன். நீ ஏன் பச்சை மிளகா இஞ்சியே காணோம்? நானும் தொலா தொலான்னு தொலாவுற பச்சை மிளகா இஞ்சியே காணோம். பச்சை மிளகா மட்டும்தான் இருக்குது, இஞ்சி காணோம். இஞ்சி இல்லையாம்மா? ஏன் பச்சை மிளகா மட்டும்தான் இருக்கு. காயத்ரிக்கு மல்லிகைப்பூ வாங்கலாம். அதனால பாக்கெட் எவ்வளோண்ணா?
ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் தான் இருக்கு.
ஐம்பது ரூபாயா?
நல்லா வாங்கிட்டா முப்பது ரூபா.
சரி, இது ஒன்று. இந்தாங்க, பூ வாங்கியாச்சு காயத்ரிக்கு. பாருங்க, இப்போ அவரைக்காய் கூறு ஒன்று எடுத்த இப்போ பை நம்பிருச்சு, பையே பிடிக்க மாட்டேங்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன பையட்டு வந்துட்டு எதுவுமே வாங்க முடியல. ஒரே ஒரு காய் தான் வாங்கி. இது தாங்குமா திங்கக்கிழமை வரைக்கும்? இங்கே தாங்க இஞ்சி இருக்குது. அண்ணா ஒரு பிளேட் எவ்வளோண்ணா? இருபது ரூபா.
இந்தாங்க. அடுத்தது பீக்கங்காய் வாங்குறேங்க. இந்தாங்க முப்பது ரூபா. ரெண்டு காய் எடுத்துங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், போது வீட்டுக்கு கிளம்பலாம். பரவாயில்லைங்க, எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன், சரி வாங்கிட்டேன். போது ரெண்டு காய் அளவாக வாங்கிட்டு முக்கியமான மட்டும் வாங்கியாச்சு. நாளைக்கு மீன் குழம்பு செஞ்சுட்டு அப்புறம்தான் நம்ம மற்றதெல்லாம் செய்யணும். திங்கக்கிழமை சந்தைக்கு போனால் போகலாம், இல்லைன்னா அவ்வளோதான். எவ்வளோண்ணா? அண்ணா இது எவ்வளவு?
நூறுரூவா கிலோ.
கிலோ நூறுரூவா. ஒரு அஞ்சாறு காய் எடுப்போங்க. எப்பவுமே கொய்யாக்காய் கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது நாட்டு கொய்யாக்காய். எவ்வளோண்ணா பாருங்கண்ணா. ஐம்பது. ம். பால் ஒரு லிட்ரு, தயிர் ஆறு லிட்ரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் ஒரு லிட்ரு வாங்கியாச்சு. தயிர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஊற்றுறாங்க பாருங்க. பெருமாள் வந்து தயிர் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம் சொசைட்டியில். ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக சந்தை செலவு முடிச்சிட்டேன். இது இவ்வளோ தான் வாங்கினேன். வாங்கினதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கடலக்காய் வாங்கினேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் படிப்படியாக வாங்கினேன். கரெக்டாக ஐநூறுரூவா காய்கறி கொடுத்துட்டா நானூற்றி ஆ ஆ நானூற்றி தொண்ணூறுரூவா செலவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா. ஓகே, வாங்கியாச்சு. இந்த கொய்யாக்காய் வச்சு பீக்கிங்க வேறு உடஞ்சி போச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். வீட்டுக்கு வந்தாச்சு. பால் தயிர் மட்டுமே நூறுரூவா, அது போக முந்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு வாங்கிக்கிறேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கடலக்காய் ஐம்பது, கொய்யாக்காய் ஐம்பது, அதில் நூறுரூவா போச்சுங்களா? இரநூறுவா போச்சா? மிச்சம் இரநூத்தி தொண்ணூறுரூவாய்க்கு தான் காய்கறிகள் வாங்கிக்கிறேன். இஞ்சி, இது, அப்புறம் பச்சை மிளகா. ஏய் வ வந்துக்கிறது தெரியுமா தெரியாதா? இந்த நாய் பாருங்க, ஃபஸ்ட்டு வந்த புதுசில் பயங்கரமாக குலைச்சி இப்போல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அங்கே ஒரு நாய், இன்னொரு நாய் காணோம்.
இன்னைக்கு வரவும் இங்க காலை ஏத்தி வச்சு நிக்கிறோம் பாப்பா.
ம் ஆமாம். இந்த இந்த கொய்யாக்காய் வச்சு பீக்கிங்க உடஞ்சி போச்சு. தவறு இழத்தி விட்டாருடா.
ஆமா, இது இப்படி உடஞ்சு போய் கிடக்குது.
வச்ச கொய்யாக்காய் வச்சு அமுத்திடுச்சு.
கடவுளே கடவுளே. அங்க வருங்க.
ஆச்சே குட்டி தங்க மயிலே,
பட்டை முருகா. ஏ, நாய் வந்துருச்சாமா?
நாய்க்குட்டி விரட்டுறதா? ஏய் ஏய் பாருங்க, காயத்ரி பூ வாங்கிட்டு வந்ததுக்கு என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம், அதிசயம். எப்பவுமே கூட போனா நான் பூ வாங்குவேன், இல்லாட்டி இவர் கேட்பாரு, நீ தனியா போயிட்டு வாங்கிட்டு வந்திருக்க வரேன்ட்டு கேட்டேன். அது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறீங்க.
வாங்கிட்டு வந்து கொடுத்ததே இல்லையா?
சந்தைக்கு போகும்போது நான் கேட்பேன், இல்லாட்டி நீ பூ வாங்கிட்டு நீங்க சொல்லுவீங்க.
ம் ம்
இப்ப தனியா போயிட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க பாருங்க கட்டுறோம், அதுக்கு சொன்னேன்.
ம் ம் தேங்காயே பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா.
ம் ஆ மூணு கிலோ.
ஆமாம்
இன்னும் தேங்காய் விலை குறையவே இல்லைங்க.
ஆமாம்.
கடையில எடை போட்டு தான் போடுவாங்க.
நீ பாரு, ஹெல்த்தியாக வாங்கிட்டு வந்துக்கிறேன். பச்சை கடலக்காய், கொய்யக்காய் எல்லாம் ஹெல்த்தியாக வாங்கிட்டு வந்துக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொய்யாக்காய். ம் ஆமா, அளவா காய் வாங்கிட்டு வந்துருக்காரு. ரெண்டே காய், அவரைக்காய் பீக்கிங்காய்.
ரெண்டே காய். ஆமாம், அன்னைக்கு அவரைக்காய் செஞ்சு நைட்டு.
நைட்டுக்கா?
ம், ஏன்னா அது வச்சுருந்து வாடி போயிரு.
சரிங்க. ம்
அது தயிர் இருக்குதுலோ, அவரைக்காய் தயிருக்கு எங்களுக்கு செம காம்பினேஷன் இருக்குங்க, டேஸ்ட்டு.
ஆ சரி. கீரை, அவரைக்காய், இந்த கொத்தவரங்கெல்லாம் எங்களோட தயிருக்குன்னு அடிச்சுக்கவே முடியாது டேஸ்ட்டு.
கொத்தவரங்க இம்முட்டு இருந்துச்சு இருபது ரூபாய்க்கு.
ஆ
பை இப்போ பிடிக்கல, அதனால வாங்கிட்டு வரல.
கொத்தவரங்கெல்லாம் எவ்வளோ நல்லது சொன்னீங்க, அந்த நரம்பவே இது பண்ணுதுன்ட்டு.
ஆமா ஆமா, ஏ ஆமால, இடம் பிடிக்கல.
ம் கட்டப்பையே நீங்க எடுத்துட்டு போயிருக்கலாம்.
அதுக்கு கம்மனு கட்டப்பை தூக்கிட்டு போயிருக்கலாம்.
சரி, அளவா தான் வாங்குறேன்ட்டு நீங்க ஒயர் கூட எடுத்து போனீங்க.
ம்,
இந்த ஒயர் கூட பார்த்தீங்கன்னா எங்க அத்தை பின்னுனதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க எப்படி அழகா பின்னி கொடுத்துருக்காங்கன்னு. இது வந்து தயிர் வாங்குறதுக்கு, பால் வாங்குறதுக்கு, ஏதாவது சின்ன சின்ன பொருள் வாங்குறதுக்கு ஆகு.
தக்காளி ம் பத்தாது.
சந்தை செலவுக்கு இனிமேல் இது எட்டு போகக்கூடாது, வேற கூட தான் எடுத்துக்கணும். ஆமா,
ஆமா, எவ்வளோ அழகா எங்க அத்தை நெட் நெருக்கமா அழகா கூட பின்னிருக்காங்க.
இல்லைன்னா கொத்தவரங்க கண்டிப்பா வாங்கிட்டு வந்துருக்காங்க, வாடவே வாடாது, ரொம்ப நாளைக்கு கிடக்கு.
ம் ஆமா, ஒரு
ஆனா அவரைக்காய் போடும்போது பை நம்பிருச்சு. நீங்களும் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். அவரைக்காய் போடும்போது பை நம்பிருச்சு.
வந்துச்சு. ஆ.
இங்க வந்து தலைவர் இங்கட போறேன், அந்த ரூமுக்கு போறது. நீ இன்னும் வேலை பார்த்துட்டு இருக்கிறியா? சரி சரி சரி, இப்போ அவரைக்காய் செஞ்சிரு.
ஆ சரி, அரிசி ஊற வச்சுட்டு செஞ்சிடறேன்.
ம், இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இது வேணா கவர் போட்டு கட்டி வச்சது, வாடி போயிட போகுது, உடஞ்சி போச்சு.
இதான் கட்டி வைக்கிறேங்க. நான் ஒன்றா பண்ணுறேன். முடிச்சு போட்டு வேறு கொடுத்துட்றாங்கப்பா.
ம், இஞ்சி முக்கால்வாசி கடையில் இல்லை, ஒரே ஒரு கடையில் தான் இருந்துச்சு.
ஆ
ம், பச்சை மிளகா இஞ்சி எப்போ ஒட்டுக்க வச்சுருப்பாங்கல்ல, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் இருந்தது.
ஆ கூறு கட்டி வச்சிருப்பாங்க. என்னாச்சுன்னு தெரியலையே.
ம், தக்காளிங்களா கம்மி தான்.
ம்
பாரு, இவ்வளோ பெருசாக இருந்தாலும் இந்த இடத்துல கசகசன்னு எப்படி தெரியுது.
பாத்திரம் கழுவி வச்சிருக்கிறோம்ல, தண்ணி வடிகிறக்காக வச்சிருக்கேன்.
நீ அதை எடுத்து கூடைக்குள்ள போட்டீங்கன்னா சரியா போயிருமா?
ம் ஆ
கூடைக்கு போட்டால் சரியா போயிருமா? சரி, ஓகே
கொஞ்சம் கொஞ்சமாக தானே பண்ண முடியும். காலே வலிக்குது எனக்கு புரியாத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லென்த்தான வீடியோ விலாக் மாதிரி எடுத்துட்டேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரே மாதிரி போகிறக்கு எனக்கும் போர் அடிக்குது. டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு பார்த்தா மறுபடியும் பழையபடி ப்ராங்க் வீடியோ போடலாமா, இல்லை ஏதாவது சேலஞ்ச் வீடியோ போடலாமா, இல்லை சைல்ட்ஹுட் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் இன்னும் போடவே இல்லை. நாங்கள் சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ காய்கறி என்பதெல்லாம். அப்புறம் இன்னொன்று காய்கறிக்கு மேக்கப் போட்டு வீடியோ எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் ஈட்டிங் சேலஞ்சுன்னு நாங்கள் போட்டதே கிடையாது, அது ஈட்டிங் சேலஞ்சு போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் ஹோம் டூர் வீடியோ பாக்கி இருக்குது. வேறு என்னென்ன வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா லாஸ்ட்டாக இதை ஏன் சொல்கிற அப்படின்னா, என்னை முழுசாக விரும்பி பார்க்குறவங்க தான் கரெக்டாக சொல்லுவாங்கன்ட்டு தான். சரி ஓகே, நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்ன சமைச்சிங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் குட் நைட், பை ஃப்ரெண்ட்ஸ்.